Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய mini study vlog தான், ஓகேங்களா? மழை பெஞ்சிட்ருக்கு, டிட்வா புயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் புயல் இருந்தாலும் நம்ம படிக்கணும் அப்படின்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புயல் பார்த்தீங்கன்னா காற்று ஒரு பக்கம் அடிச்சுட்டு தான் இருக்குது. ஓட்டு வீடுன்றதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி வாங்க, நான் இன்றைக்கி என்ன படிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லெவல்த்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந் தமிழ் புக் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சிலபஸ்லாம் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இதில் ஜியு போப் அந்த மாதிரி நிறைய இருக்குது கண்டென்ட்டு. அதனால் வந்து நம்ம ஃபுல்லாலாம் படிக்க தேவையில்ல லெவல்த்து டுவெல்த்து புக்கெல்லாம். அதில் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து சிலபஸில் கவர் ஆகுது அப்படின்ட்டு தேடிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. இதில் வந்து நிறைய பேர் என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா ஒரு டவுட் கேட்குறீங்க, நீங்கள் வந்து நோட்ஸ்லாம் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஒரு ஒரு டாபிக் ரிலேட்டடாக நான் ஒரு வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா அந்த வீடியோவை நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாட்டி பார்த்துருவேன். ஒரு ten minutes video, fifteen minutes video அப்படின்னாக்கா ஒரு வாட்டி பார்த்துட்டு செகண்ட் டைம் வந்து Notes எடுப்பேன். ஒரு வேளை அந்த வீடியோ வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னாக்கா அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும் போதே நான் காதில் ஹெட்செட் மாட்டிட்டு நான் பாட்டுன்னு உட்காந்து Notes எடுத்துருவேன், ஓகேங்களா? நான் அந்த மாதிரி பண்ணி தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஃபுல்லாகவே Notes எடுத்தேன். அதாவது என்ன சொல்கிறதுனா, நான் ஒரு குறிப்பிட்ட டாபிக் மட்டும் தான் மேக்ஸில் ஃபஸ்ட்டு டா Notes எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தங்கமுத்து சாருடைய பேட்சை வந்து ஃபாலோ பண்ணி மேக்ஸை ஃபாலோ பண்ணி Notes எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க தங்கமுத்து சார் கிளா கிளாஸ்லாம் வந்து பெய்டா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து காசுலாம் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் அவருடைய சேனலில். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா Notes எடுத்துக்கலாம். ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போட மாட்றாங்க இந்த சிஸ்டர், ஒரு நாள் வீடியோ போடுறாங்க ஒரு நாள் போட மாட்றாங்க அப்படின்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ பார்த்தீங்கன்னா ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ எடுத்தால் வாய்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து தொண்டை இருக்கணும், பேசுறதுனா சவுண்டே வரல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. அதனால தான் வீடியோ எடுத்தேன். நிறைய பேர் தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம மழை. இது வந்து வில்லேஜுன்றதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துடுச்சு. வீடை சுற்றி ஃபுல்லாமே தண்ணி. பசங்களையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டடி அப் ஸ்டடியும் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வீடியோ நிஜமாலே என்னால் எடுக்கவே முடியலங்க. ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒழுவுது, அது ஒரு பக்கமாக இருக்கும். அப்புறம் காற்றடிக்குது, அந்த மழை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. இதில் வேறு ஆடு வேறு வச்சுருக்கேன் இல்லைங்களா, ஆடும் பார்த்தீங்கன்னா அந்த கொட்டா பார்த்தீங்கன்னா அது ஒழுவுது. அதுக்கு ஒரு தார்பாயெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டதை பாருங்கள். வீட்டை சுற்றி பாருங்கள். இந்த கிணத்துல கூட பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. பசங்களை வச்சுட்டு கொஞ்சம் பத்திரமா தான் இருந்துக்கணும். சுற்றி காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே தண்ணி வந்துடுச்சு விவசாய நிலம் ஃபுல்லாகவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு.